பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் காலையில் ஒம்பது மணி ஆகுது. ஆனால் உஷா சொல்கிறாங்க, இன்னும் காஃபி குடிக்க முடியல, இதுக்கு காரணம் பொன்னி தான் அப்படின்னு சொல்லி பொன்னியை பிடிச்சி திட்டுறாங்க. அப்போ சண்முகம் சொல்கிறாரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி சிலிண்டர் தான் இப்போ வந்துடும்ல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம் பார்த்து கரெக்டாக சிலிண்டருக்காரரும் வந்துடுறாரு. அப்போ உள்ளே போய் மாட்டி விடலாம் அப்படின்னு சொல்லி பொன்னி போகிறாங்க. அப்போ ஜெயா சொல்கிறாங்க, நீ எங்கே போகிற, நீலாம் இனி கிச்சனுக்குள்ளே போகக்கூடாது, சமைக்கவும் கூடாது, பவானியும் உஷாவும் சமைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ சண்முகம் உள்ளுக்குள்ளே சொல்லிகிட்டு இருக்காரு, இவ சமைச்சா எவன் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஜெயா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ உஷா சொல்கிறாங்க, நாங்களாம் சமைப்போம், அப்போ நீ உட்காந்து மகாராணி மாதிரி சாப்பிடுவியா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் பொன்னிக்கு கோவம் வந்துடுது. நான் இனி இந்த வீட்டில் சாப்பிடவே மாட்டேன், அத்தை சொல்லத்தட்டும் கிச்சனுக்குள்ளே வரைய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி போயிடுறாங்க. அப்போ சந்திரசேகர் பொன்னிக்கிட்ட போய் சொல்கிறாங்க, ஜெயா ஏதோ தெரியாமல் சொல்லிட்டாமா, நீ ஏதோ கேர்லெஸ்ஸாக பண்ணியிருப்ப, நீ பண்ணுனியான்னு கூட எனக்கு தெரியல, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால நீ வந்து தனியாக சமைக்காண்டாம், எல்லாரும் சேர்ந்தே சாப்பிட்லாம், உஷா ஏதோ தெரியாமல் சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பொன்னி சொல்கிறாங்க, இல்லை மாமா, இதை வந்து இனி யாரும் பேச வேண்டாம், நான் தனியாகவே சமைச்சு சாப்பிட்டுக்கிடுதேன், அத்தை எப்போ கூப்பிடுவாங்களோ அப்போ நான் உள்ளே வந்துடுதேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அடுத்து.
இந்த சீனில் உஷாவும் மூர்த்தியும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சண்டையை நம்ம காரணமாக வச்சு அவளை இந்த வீட்டுக்குள்ளே வர விடக்கூடாது, இதான் நம்ம பிளான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது.